ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூஷம். அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். சங்கடகர சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஏதாவது ஒரு உத்தியோகம் போயிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஜீவனம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அந்த ஜீவனத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கான அதிகாரம் உங்களுக்கான கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடிந்தவன் சாதிப்பான், முடியாதவன் போதிப்பான் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வேதகிரீஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது புதிய புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய, நல்ல நல்ல மனுஷாலை சந்திக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் டீனேஜை கடக்கிறவங்களும் ட்ரெயினேஜை கடக்கிறவங்களும் கவனமாக இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நித்திய கல்யாண பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப கஷ்டம் விலகக்கூடிய நல்ல நாள். எந்த மாதிரியான கஷ்டம் இருந்தாலும் எந்த மாதிரியான கவலை இருந்தாலும் கவலைகளும் கஷ்டங்களும் விலகி கௌரவங்களும் திருப்பங்களும் திருப்திகளும் பெருகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல் எண்ணெயும் நவதானிய தோஷையும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தேவி கருமாரி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்யோன்யம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அன்பு அப்படிங்கிறது அனைவரிடமும் வச்சுக்கலாம். அந்யோன்யம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளதான் இருக்கும். அந்த கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பு அப்படிங்கிறத விட கண்ணியம் அப்படிங்கிறத விட களங்கமில்லாத அந்யோன்யம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய கணபதியின் நாமம் சொல்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி முண்டக கன்னியம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அனைவரிடத்திலும் வந்து உங்களுக்கு ஆதாயத்தோடு அனுகூலத்தோடு அடிப்படை ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முக்கணமும் எக்கணமும் நற்காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வி செலவு அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு பண்ண வேண்டிய அல்லது கடன் வாங்க வேண்டிய கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழல் இருந்தால் கூட இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய அந்த சூழலில் அதிர்ஷ்டகரமான சூழல் ஆரம்பமாவதை உணர முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஹரியும் சிவனும் ஒன்றே என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கந்த பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இனிய தகவல் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அல்லது நல்ல பெண் சம்பந்தம் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதாவது அதிகபட்சமான சூழல் உருவாகும். திருமணமாகி பல மாதங்களாக சில வருடங்களாக புத்திர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்திர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண் பிள்ளையாருக்கு மறிக்கொழுந்து சாத்துவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதலில் உள்ள மோதல் விலகக்கூடிய நல்ல நாள்.
எந்த ஒரு காதலாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு வகையில் மோதல் இருக்கும். அந்த மோதல் என்ற மூன்றெழுத்து விலகி ஊழல் என்ற ஒரு சூழல் உருவாகக்கூடிய, அதிகமாகக்கூடிய, பாசம் என்ற நேசம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளி பிள்ளையாருக்கு நெல்லிக்கனி படைத்து வேண்டுதல் வைப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்களை வெல்லக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த வகையில் எந்த ரூபத்தில் வில்லங்கம் அல்லது விரோதம் இருந்துன்னு வைங்களே, அதையெல்லாம் தானாக விலகக்கூடிய அல்லது அந்த விரோதங்களை வென்று ஜெயித்து நின்று காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருகம்புல்லும் அரளிப்பூவும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வெங்காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அரசாங்கத்தின் மூலமாக சலுகை அல்லது ஆதாயம் கிடைக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய, சன்மானம் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவனுக்கு சிவராத்திரியும் அம்பாளுக்கு நவராத்திரியும் உகந்தது என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது கலவரம் நிறைஞ்ச இந்த உலகத்தில் வந்து கௌரவமாக வாழணும். தேவையில்லாத கர்வம் கொள்றோம் இல்லையா, அந்த கர்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அகற்றிவிடக்கூடிய, எடுத்தெறியக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொழுக்கட்டையும் சுண்டலும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பூமிநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார போட்டிகள் விலகக்கூடிய நல்ல நாள். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சோன்னு வைங்களே, அதே வியாபாரத்தை அதே தெருவில் இன்னொருவர் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத நஷ்டம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நஷ்டம் வராமல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் அம்சமாக உருவாகக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபத்தத்தையும் சீர்திருத்தத்தையும் அறிந்து செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தேவி சாரதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. ராஜயோகம் Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.